தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, புதிய முடிவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, புதிய முடிவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் நூறு நாட்கள் கூட இல்லை. ஆனால் தேர்தல் கூட்டணி இன்னும் முடிவாகாத ஒரு சூழ்நிலை உள்ளது. கூட்டணி கட்சிகள் மதில் மேல் பூனையாக உள்ளன. இந்த சூழ்நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று ஒரு முக்கிய கட்சி முடிவெடுத்துள்ளது. ஆம், தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. தற்பொழுது அதிமுகவை சார்ந்த செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது. ஆகவே அதிமுகவில் இருந்து அதிருப்தியாளர்களை தன்னுடைய கட்சிக்கு இணைக்குமாறு விஜய் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி செங்கோட்டையன் அதிமுகவை சார்ந்த அதிருப்தி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்களை ரகசியமாக பேசி தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து வருகிறார். முன்னாள் எம்பி சத்யபாமா உள்ளிட்ட பலர் இணைந்துள்ளனர். தற்பொழுது முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், செல்லூர் ராஜு உள்ளிட்ட பல தலைவர்களிடம் அவர் பேசி வருகிறார். அதிமுகவில் அதிருப்தியாளர்கள் மற்றும் முக்கிய தலைவர்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று விஜய் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே அதிமுகவை உடைக்க நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளார். செங்கோட்டையன் அதற்கு உறுதுணையாக பக்கபலமாக உள்ளார். அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் வரும் சட்டசபையில் கூட்டணி இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியா என்பது தெளிவாகவில்லை. இந்த சூழ்நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று புதிய முடிவை எடுத்துள்ளார் நடிகர் விஜய்.